அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரிஜிக்கில் அபிவிருத்திக்கும் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறதுக்காகவும் அல்லாஹ் கிட்ட துவா செய்கிற ஒரு அழகான ஒரு துவாவை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க வந்து அறிவிக்கின்றார்கள், இந்த ஹதீரை எவர் வந்து காலையில் இந்த துவாவை ஓதுறாங்களோ அன்றைய பகலில் உய உயர்ந்த உணவு பெறுவார். மேலும் அவர்கள் மாலையில் இதை ஓதுவாரோ அன்றைய உயர்ந்த உணவு வழங்கப்படும், மேலும் தீமைகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவார் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறியிருக்கின்றார்கள். நம்ம எல்லா தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கிறதுக்காகவும் காலையிலையும் மாலையிலும் ஒரு ஒரு வாட்டி இதை ஓதுனா கூட போதும். அந்த துவா என்னன்னு இப்போ பார்க்கலாம். மாஷா அல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அசஹத அல்லா இலாஹா அலா குலி ஷையின் கதீர். இதோடைய பொருள் என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹ் நாடியது நடக்கும். பாவத்திலிருந்தும் நன்மை செய்ய சக்தி பெறவும் அல்லாஹ்வை உதவியை கொண்டு தவிர இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் எல்லா வஸ்துக்களின் மீது சக்தி படைத்தவன் என்று சாட்சி கூறுகின்றேன். இந்த ஒரு துவாவை தான் காலையில் ஒரு முறை மாலையில் ஒரு முறை ஓதிக்கிட்டோம்னா அல்லாஹ் நம்ம கேட்குற விஷயம் எல்லாத்துலேயும் பரக்கத்தை பொழிவான். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இதை ஓதி பலனடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.